இன்னைக்கு நான் கேட்குறேன், முன்னாள் முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை கேட்குறேன், உங்கள் 4 வருஷத்தில் இது மாதிரி ஒரு 20 திட்டத்தை வரிசையாக சொல்லுங்கண்ணே அப்படின்னா அவர் திருப்பி திருப்பி என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் எங்களுடைய ஆட்சியில் அந்த பேப்பர் எடுப்பேன், அவர் திட்டத்தை சொல்கிறதுக்கே பேப்பரில் எழுதி ஒருத்தன் கொடுக்குறேன், அதை வாங்கி நாங்கள் 4 ஆண்டுகளில் 15 தாலுகாக்களை உருவாக்கினோம், 3 மாவட்டங்களை உருவாக்கினோம், கால்நடை பூங்காவை ஆரம்பித்து திறக்காமல் மூடி வைத்திருக்கிறோம், வேளாண் மண்டலத்தை அறிவித்தோம். இதையே தான் திருப்பி திருப்பி தேஞ்ச ரெக்கார்டு மாதிரி பேசிக்கிட்டே இருக்கார். எங்கள் பள்ளிக்கூடத்தில் ஒரு பாட்டு போட்டி நடத்தினா ஒரு பையன் வந்து அவ்வளவு பந்தா பண்ணிட்டு மேடைக்கு வந்தான் பாடுறதுக்கு. என்னடா இவ்வளவு பந்தாவாக மேடைக்கு வர்றான், பின்னி எடுக்க போகிறான் போல இருக்க பாட்டன்ட்டு. என்ன பாட்டுறா பாட போகிறேன்னா, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் எழுதுன மறக்க முடியுமா படத்தில் காகித ஓடம் பாட்டை பாட போகிறேன்னா. ஆஹா, நமக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச பாட்டேன்ட்டு ரொம்ப ஆசையாக உட்காந்து கேட்க போனேன். எப்படி பாடினான் தெரியுமா? காகித ஓடம் காகித ஓட்டே. என்னடா ஒரு வரியை வச்சே முடிக்க போகிற, என்ன இருக்குது சார் பாடவா அண்ணா பாடுறான்னு. காகித ஓடம் அரஞ்சனா ராஸ்கல், எவ்வளோ முக்கியமான பாட்டை ஒரு வரியை வச்சே பாடிட்டியாண்டு. இந்த தேஞ்ச ரெக்கார்டு வேறு யாரும் இல்லை, எடப்பாடி பழனிசாமி தான். நாங்கள் 5 தாலுகாக்களை உருவாக்கினோம், 3 மாவட்டங்களை உருவாக்கினோம். எங்கள் தலைவர் ஆரம்பித்த மாதிரி மகளிர் உரிமை தொகை போன்ற ஒரு திட்டத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்களால் சொல்ல முடியுமா? ஏன் அந்த திட்டத்தை என் சகோதரிகள் கையில் கொடுத்தாரு தெரியுமா? இன்னைக்கு முன்னால் நம்ம சகோதரர்கள்லாம் உட்காந்துருக்காங்க. கல்யாணம் முடித்தவங்களா முடிக்காதவங்களான்ட்டு ஏதாவது அடையாளம் இருக்கா? ஒரு ஆள்கிட்ட முடித்தாலும் அதே மாதிரி தான் இருக்கேன், முடிக்காத ஆளும் அதே மாதிரி தான் உட்காந்துருக்காங்க. ஏதாவது ஒரு அடையாளம், முடித்தவரா முடிக்காதவரா? ஒன்றும் கிடையாது. ஒரு மொழி மட்டும் வச்சுருப்பாங்க. இந்த இப்படி எப்பட்றா கல்யாணம் ஆகி 15 வருஷம் ஆகுதியா, எப்பட்றா எவனோ அவன் தலையில் வகுத்தில் கட்டியிருந்த நெருப்பை தூக்கி என் தலையில் விட்டுட்டு போயிட்டாங்க, நாங்கள் பாரா படுறேன்னு. அதை வச்சு வேணால் கண்டுபிடிக்கலாம். ஆனால் என் சகோதரிகளுடைய முகத்தை பார்த்தாலே அவங்க கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையாங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். இந்த அம்மா கைதட்டுறாங்க பாரு, என் சகோதரி முகத்திலேயே எழுதியிருக்கு இந்த மேரேஜ் ஆயிடுச்சுன்ட்டு. எப்படி? இங்கே ஒரு பொட்டு, இந்த கோட்டுக்கு நடுவில் ஒரு பொட்டு. ஆம்பளை யாராவது கல்யாணத்துக்கு ஒரு அடையாளம் வச்சுருக்கீங்களா? அவங்க வச்சுருப்பாங்க. நான் ஒரு அம்மாட்ட கேட்டேன், எதுக்குமா அந்த கோட்டுக்கு நடுவில் பொட்டு வைக்கிறேன்னா, எல்லாம் வைக்கிறாளுங்க அதனால தான் நானும் வைக்கிறேன்னு. இன்னொரு அம்மாவை கேட்டேன், இதையும் வைக்கலைன்னா ஒரு 10 பேர் சைக்கிள் எடுத்துக்கிட்டு பின்னாடியே அலையிறேன், அவனுங்கள்ட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு தான் இந்த பொட்டை பெருசு பெருசாக வச்சுக்கிட்டு இருக்கேன்னு.
பொட்டு வைக்கிறதுக்கு வேற காரணம் இருக்குது. வலது பக்க வகுடு பிறந்த வீடு, இடது பக்க வகுடு புகுந்த வீடு. ரெண்டு வீட்டுக்கும் மங்களத்தை தர வேண்டும் என்பதற்காக ஒரு பெண் கோட்டுக்கு நடுவில் பொட்டு வைக்கிறான். தாலி கூட அவங்க கையில் இருக்க போய் தான் நிம்மதியாக இருக்குது. ஆம்பளை கழுத்தில் தாலியை கட்டி விட்டுருந்தா 1 கிராம் கழுத்தில் மிஞ்சிருக்குமா? அரை கிராம் இருந்தால் கூட அடகு வச்சு கட்டிங்க ஊற்றிருப்பேன் நம்பாள். அந்த மஞ்ச கயிறை போதையில் கூட இதை வேற சை அப்படின்னு கலட்டி தூக்கி போட்டுருப்பான். அவங்க கழுத்தில் இருக்க போய் தான் நிம்மதியாக தொங்கிட்டு இருக்கான். அதை எவ்வளவு பத்திரமா பாதுகாப்பாங்கன்னா, ஒரு குங்குமம் கொடுத்தா இங்கே கொஞ்சம் வச்சு, நெத்தியில் கொஞ்சம் வச்சு, செவுத்து பக்கம் திரும்பி அந்த தாலி கொடி எடுத்து கண்ணில் ஊற்றி, ஏமா அதில் குங்குமம் வைக்கிறேன்னா அதில் அவர் இருக்கார் அப்படின்னு. அவன் இத்த தண்டி இருக்கான், புளி மூட்டை ராமசாமி மாதிரி. ஒரு ஆட்டோவில் உக்காந்தா ஆட்டோ முழுதும் இருக்குது. ஆனால் அந்த ஆள் அந்த மஞ்ச கயிற்றுல இருக்கான் நம்பி பொட்டு வச்சு பாதுகாக்கிறாங்க. பிள்ளை பெக்கிற உரிமை கூட அவங்கள்ட்ட கொடுக்க போய் தான் நிம்மதியாக 10 மாதம் கழித்து நம்மெல்லாம் பிள்ளையாக பிறக்கிறான். ஆம்பளைகளுக்கு பிள்ளை பெக்கிற கடமையை இயற்கை கொடுத்துருந்தா 6 மாதத்தில் டாக்டரை கூப்பிட்டு, ஐயா இதை அறுத்துறியா, நம்மளால் தூக்கிட்டு தெரிய முடியல, இதை 10 மாதம் எவன் சமப்பான் அப்படின்னு. இந்த 3 பொறுப்புகளும் பெண்களிடம் ஒப்படைக்கப்பட்டதால் நம்ம பாதுகாப்பாக இருக்கோம். அதனால்தான் உரிமை தொகையை ஆண்களுக்கு தருவதற்கு பதிலாக எங்கள் தாய்மார்களுக்கு கொடுத்த ஒரே தலைவன் நம் தளபதி MK Stalin. மகளிர் உரிமை தொகையை பெண்களுக்கு கொடுத்ததற்கு காரணம் தான். அதை விட நம்ம மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் இன்னைக்கு ஐநா சபையில் அவருக்கு விருது கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால், இந்தியாவிலேயே மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கு ஐநா சபை விருது பெற்ற ஒரே மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் நம்ம மா சுப்பிரமணியன் அண்ணன் தான். எதுக்காக? மக்களை தேடி மருத்துவம். அது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ ஒற்ற நோய்களை உடனே கண்டுபிடிச்சிடலாம். மெட்ராஸ் ஐ வந்துச்சுன்னா அந்த ஐ வந்தவனை ஒருத்தனை இப்படி கண்ணாடியை கலட்டினான்னா 10 பேருக்கு ஒட்டிக்கிறான். அம்மா வந்துச்சுன்னா வீட்டில் 4 பேருக்கு வந்துடும். டைஃபாய்டு ஃபீவர் வந்துச்சுன்னா அப்பாவுக்கு வந்துச்சுன்னா மகனுக்கு வந்துடும். ஆனால் தொற்றாத நோய்களை கண்டே பிடிக்க முடியாது. அது பார்த்தீங்கன்னா ப்ரெஷர், சுகர். ஒரு அம்மா 100 நாள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு, திடீர்னு பொத்துன்னு விழுந்துருச்சு, அக்கா அப்படின்னு. பக்கத்தில் இருக்க அக்காலாம் தூக்கிட்டு போய் ஆஸ்பத்திரியில் போட்டு அந்த டாக்டர் கையில் ஒரு துணியை சுற்றி ப்ரெஷர் பார்க்குறாரு. ப்ரெஷரை பார்த்துட்டு சொல்கிறாரு, ப்ரெஷர் 400 இருக்குது. 400 இன்னும் ஒரு 100 வேணால் சேர்த்துக்கப்பா, கம்மியாக இருக்குதா அப்படி.
ப்ரெஷர்னா ரத்த அழுத்தம். இன்னும் 100 சேர்த்துக்க நீ வாட்டுக்கு சொல்கிற, 50 சேர்ந்தாலே நீ செத்துருவ. அப்படியா? அதுக்கு என்னப்பா அர்த்தம்? உன் உடம்புல இருக்க ரத்த அழுத்தம் கூடிருச்சு. தெரியல அந்த அம்மாவுக்கு பிளட் ப்ரெஷர்னா என்னன்னு தெரியல. இன்னொரு அம்மா ரேஷன் கடையில் நின்றுட்டு இருக்கு, மயக்கம் போட்டு விழுகுது. பிளட் டெஸ்ட் பார்த்தா சர்க்கரை 300 இருக்குமாங்கிறாங்க. அந்த அம்மா சொல்லுது, எங்கள் வீட்டில் டப்பாவில் 500 கிராம் தான் இருக்குது சர்க்கரை, என் உடம்புக்கு எப்படி 300 வந்துச்சுன்னு. உன் உடம்புல 300 கிராம் சர்க்கரை இருக்கு, இருந்துட்டு போகுதுப்பா, அது இருந்தால் என்ன அப்படின்னா, இன்னும் கொஞ்சம் கூடுச்சுன்னா உன் உயிருக்கே ஆபத்து. சுகர்னா என்னன்னு தெரியல, ப்ரெஷர்னா என்னன்னு தெரியல. மக்களை தேடி மருத்துவம் என்ற ஒரு திட்டத்தின் மூலம் ஒவ்வொருத்தரையும் போய் செக்கப் பண்ணி தொற்றாத நோய்களை கண்டுபிடித்து இதுவரைக்கும் காப்பாற்றப்பட்ட உயிர்கள் எத்தனை என்றால் 2,74,00,000 உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருப்பது நமது மக்கள் நல்வாழ்வுத்துறையினுடைய மிகப்பெரிய திட்டம் இல்லையா? இங்கே பாருங்க, 2 ஸ்கூல் பையன், ஒரு பையன் உட்கார்ந்துருக்கான். அவன்லாம் அரசியல் கூட்டத்துக்கு காசு கொடுத்தா கூட வருவானா ஐயா? அவன் வந்து உட்காந்துருக்கான்னா நாளைக்கு இவன் கூட மாவட்ட செயலாளராக வருவான் திமுகவில். என்ன ஜம்முன்னு உட்காந்துருக்கான் பாருங்க. தம்பி, உன் பேர் என்ன ராஜா? சத்தமாக சொல்லு. அப்பாஸ். ஆஹா, அப்பாஸ்க்கு எல்லாரும் ஒரு கைத்தட்டு கொடுங்க. காரணம், ஒரு இஸ்லாமிய மாணவன் இந்த இடத்துல ஒரு கூட்டம் கேட்க வந்திருக்கான். இந்த பள்ளி மாணவர்களுக்கென்றே ஆட்சி நடத்துகின்ற ஆட்சி நம்ம திராவிட மாடல் ஆட்சி. காரணம் என்னன்னா, நான்லாம் சின்ன பையனா பாட்டு போட்டிக்கெல்லாம் போகிறப்ப நான் பட்ட பாடு, என்னுடைய திறமையை நான் காட்டுறதுக்கு மேடையே கிடைக்கல எனக்கெல்லாம். பேச்சு போட்டிக்கு போனேன், 3 வரி கூட பேச முடியல, மண்டல தட்டி அமுச்சு விட்டாங்க. பேச்சு போட்டிக்கு பாரதியாரை பற்றி பேச போனேன், எங்கள் அம்மா பவுடர்லாம் போட்டு தலையெல்லாம் சீவி விட்டு மகன் பேச்சு போட்டிக்கு போகிறான்னு, சாமியே பேச்சு போட்டில் நல்லா போய் பேசிட்டு வரணும், ப்ரைஸ் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு எங்கள் அம்மா அனுப்பிவிட்டாங்க. நான் போய் பேச்சு போட்டியில் எப்படி பேசினேன் தெரியுமா? பாரதியாரை பற்றி 7ஆம் வகுப்பு படிக்கிறப்ப, இந்த பேச்சு போட்டியிலே நான் பேச போகிற தலைப்பு பாரதியார். அந்த பாரதியார் ஒரு பாரதியார். அவர் ஏன் பாரதியார்? அவர் பாரதியார், அதனால் தான் பாரதியார். அந்த பாரதியார் ஒரு பாரதியார். பாரதியாருங்கிற வார்த்தையை தவிர அம்புட்டு மறந்து போச்சு. வாத்தியார் சட்டையை பிடிச்சி இழுத்து தொலைச்சிருவேன், உன் முகரைக்கு பேச்சு போட்டியா போட அடித்து துரத்தி விட்டார். நான் வீட்டுக்கு வர்றேன், எங்கள் அம்மா மகன் ப்ரைஸ் வாங்கிட்டு வருவான்ட்டு ஆசையாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
எங்கடா ப்ரைஸு? ப்ரைஸா அடிச்சு விட்டாங்கம்மா, ஒரு வரி கூட பேச முடியலப்பா அப்படின்னு அழுதேன். எங்கள் அம்மா சொன்ன வாக்கியம், அந்த வாத்தியார் என்னடா உன் திறமையை முடிவு பண்ணுறது, பெத்த தாய் நான் சொல்கிறேன்டா, அடுத்த பேச்சு போட்டியில் நீ தாண்டா ப்ரைஸ் வாங்குவேன், வேணாமா திரும்ப அடிப்பாங்கன்னு. எங்கள் அம்மா எழுதி கொடுத்த ஒரு 10 வரியை அடுத்த பேச்சு போட்டியில் பேசினேன். எனக்கு அன்னைக்கு கிடைச்சது 3வது பரிசு. 3வது பரிசுக்குன்னே பள்ளிக்கூடத்தில் ஒரு பொருள் வச்சுருப்பான், பிளாஸ்டிக் சோப் டப்பா. லியோனி பேச்சு போட்டி பிளாஸ்டிக் சோப் டப்பா. அன்னைக்கு நான் வாங்கின பிளாஸ்டிக் சோப் டப்பா தான் இன்னைக்கு இந்த சைதாப்பேட்டையில் இத்தனை ஆயிரம் மக்கள் முன்னால் 9:15 பேசி கைதட்டு வாங்குறேன்னா அந்த பள்ளியில் எனக்கு கிடைத்த அந்த சின்ன அங்கீகாரமும் பரிசும் தான். அண்மையில் ஜீ தமிழில் நடக்கிற சரிகமப அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சிக்கு நான் சிறப்பு விருந்தினராக போயிருந்தேன். அப்போ யோகஸ்ரீன்னு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு ஒரு அரசு பள்ளியில் படிக்கிற மாணவி, கரூரில் தாந்தோணி மலையில் படிக்குது. அந்த பொண்ணுக்கிட்ட எப்படிம்மா நீ மியூசிக் எது படிச்சிருக்கியா அப்படிலாம் என்னன்னே தெரியாதுங்க. நீ என்ன பாட்டம்மா பாடி எல்லாத்துக்கிட்டையும் பாராட்டு வாங்கினோன்னே பி சுசீலா அம்மாவோட பாட்டை அந்த பொண்ணு பாடிச்சு பாருங்க. மன்னவனே அழலாமா, கண்ணீரை விடலாமா, உன்னுயிராய் நான் இருக்க என்னுயிராய் நீ இருக்க, மன்னவா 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 மன்னவனே. அந்த பொண்ணு அப்படியே கையை பிடிச்சி, சாமி எப்படி சாமி இப்படிலாம் பாடுறேன்னு அந்த பொண்ணு சொல்லிச்சு. நம்ம திராவிட மாடல் ஆட்சியில் கலை திருவிழான்னு ஒரு போட்டி வச்சாங்க. அந்த போட்டியில் கரூர் மாவட்டத்தில் சிறந்த பெண்ணாக தேர்ந்தெடுக்கப்பட்டேன். மாநில அளவில் நடைபெற்ற போட்டியில் நான் பரிசு வாங்கி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பள்ளி கல்வித்துறை அமைச்சர் கையிலையும் உங்கள் கையிலையும் நான் பரிசு வாங்கினையா. அப்போத்தான் என்னுடைய திறமை வெளியில் வந்துச்சு. அதன் பிறகு தொலைக்காட்சியில் என்னை அழைத்து பாட வைத்தார்கள் அப்படின்னு சொல்லி மாணவர்களுடைய திறமைக்கு இன்று கோடை காலத்தில் கலை பயிற்சி நடத்துகின்ற ஆட்சி நம் திராவிட மாடல் ஆட்சி தான். அந்த 2 மாசத்துல அவன் வீணாயிருவான்ட்டு கலை பயிற்சி நடத்தி அந்த சிறந்த மாணவர்களுக்கு கலை சிற்பின்னு பட்டம் கொடுக்க போகிறாங்க. இப்படிப்பட்ட பாட்டு கேட்குறதுக்கு நம்ம அந்த காலத்திலேருந்து எப்படிப்பட்ட சிஸ்டம்லாம் வச்சுருந்தோம். ரெக்கார்டு பிளேயரில் பாட்டு போடுவான். அன்னைக்கெல்லாம் பொண்ணு மாப்பிள்ளை கல்யாண வீட்டுக்கு வந்தால் ஒரு பாட்டு போடுவாங்க. மணமகளே மருமகளே வா வா, பாட்டை போடுறா. உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா. அந்த பொண்ணு வலது காலை இப்படி எடுத்து வைக்கும். ஆனால் ரெக்கார்டில் என்ன ஆயிரும்னா, உன் வலது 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 அப்படியே நின்றுக்கிறேன். அந்த பொண்ணு எடுத்து வச்சுட்டு, நான் இன்னும் கொஞ்ச நாள் கழித்து வாரேன்னப்பா, சகனமே சரியில்லைன்ட்டு. ரெக்கார்டு பிளேயரில் பாட்டு கேட்டுக்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் ஆடியோ கேசட். ஏன் பட்டிமன்றம்லாம் வர்ற காலத்தில் ஆடியோ கேசட், லியோனி பட்டுக்கோட்டையா கலியா கண்ணதாசனா என்ற பட்டிமன்றத்தின் 4வது பாகம். 4 கேசட் இருக்கும் ஒரு பட்டிமன்றத்துக்கு. ஆடியோ கேசட்டுக்கு அடுத்து சிடி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பாட்டை கேட்கணும்னா சிடி தேவையில்ல, ஆடியோ கேசட் தேவையில்ல. வீட்டில் ஒரு சின்ன மிஷின் இருக்குது, அதுக்கு பேர் அலெக்சா. அது என்ன பாட்டை சொன்னாலும் போடுது. அலெக்சா அலெக்சா அழகென்ற சொல்லுக்கு முருகா அப்படின்னு அலெக்சா பாடுது. அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா. ஸ்டாப் ஸ்டாப் பண்ணிடுது. இறைவனிடம் கையேந்துங்கள், நாகூர் அனிஃபா பாட்டு. உடனே அலெக்சா பாடுது. இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை, பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடு. ஸ்டாப். சந்தோஷம் பொங்குதே, கிறிஸ்தவ பாட்டு. அலெக்சா பாடுது. சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் என்னில் பொங்குதே, அல்லேலூயா இயேசு என்னை ரட்சித்தார், முற்றும் என்னை மாற்றினார், சந்தோஷம் என்னில் பொங்குதே. Alexa stop. நீ இருக்கிறது ஓலை கொட்டாயா, நீ இருக்கிறது ஓலை கொட்டாயா, சும்மா நடக்கிறது தவளை கட்டாயா. எல்லா பாட்டையும் அந்த ஒரு அலெக்சா பாடுது. இப்போ அதுவும் இல்லை, உங்கள் மொபைல் ஃபோனில் இத்தினூண்டு கார்டு, மெமரி கார்டு, அதுக்குள்ளே 1000 பாட்டு இன்னைக்கு சேர்த்து வச்சுருக்காங்க. அந்த மெமரி கார்டு செல்ஃபோனுடைய அந்த சிம் கார்டில் இருக்கிற முக்கியமான பொருள் என்ன தெரியுமா? கருவி. அதுக்கு பேர் செமி கண்டக்டர் என்று பெயர். அந்த செமி கண்டக்டர் எந்த நாட்டில் அதிகமாக தயார் செய்கிறார்களோ அந்த நாடு தான் வளர்ச்சியடைந்த நாடு என்று ஜப்பானும் சைனாவும் அந்த செமிகண்டக்டர் துறையில் இன்று முதலிடத்தில் இருக்கிறது என்பதை தெரிந்து, அந்த செமிகண்டக்டர் தொழிற்சாலையை தமிழகத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்று முதலில் இந்தியாவிலேயே முடிவெடுத்த முதலமைச்சர் நம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர். இன்னும் 20 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற வேண்டிய அறிவியல் முன்னேற்றத்தை இன்றைக்கு செமிகண்டக்டர் தொழிற்சாலையை கோவை மாவட்டத்தில் சூலூர்லையும் பல்லடத்திலையும் திருப்பூர்லையும் நிறுவப் போகிறேன் என்று பட்ஜெட்டில் அறிவித்த தலைவர் நம் தளபதி மு.க. ஸ்டாலின்ங்கிற தலைவர். அதே மாதிரி பெண்களுடைய உழைப்புக்கு என்ன மரியாதை இருக்குன்னு நினைக்கிறீங்க? பெண்களுடைய உழைப்புக்கு கொத்தனார் கலவை எடுத்து இந்த ஆடு ஆடி பூசுவார் சாரத்தில் உட்காந்துக்கிட்டு. அந்த கலவை உண்டாகிற இடத்துலேருந்து சட்டியில் தூக்கிட்டு அந்த சாரத்தில் 5 படிக்கட்டு ஏறி அந்த கலவையை கொட்டுறது யார்? சித்தாள், பெண்கள். அதுக்கு பேர் ஏன் சித்தாளுன்னு வச்சுருக்கான் தெரியுமா? பெரிய ஆளுன்னு வச்சா சம்பளம் கொடுக்கணும் நிறையா. சித்தாள் கொத்தனாருக்கு 2000 ரூபா, சித்தாளுக்கு 500 ரூபா. உட்காந்து கலவை அப்படி தட்டுறவர் 2000 ரூபா வாங்குறாரு. கலவை அங்கேருந்து தூக்கிட்டு வர்ற சித்தாளுக்கு 500 ரூபா. அதே மாதிரி சமையல் பண்ணுற மாஸ்டர் அஸ்டோரியா ஒரு கரண்டியை தூக்கிட்டு இப்படி தோலில் வச்சுட்டு வருவார். கிண்டுற வேலை மட்டும்தான் அவர் பார்ப்பார். வெள்ளைப்பூடு உரிக்கிறது, வெங்காயம் உரிக்கிறது எல்லாம் அந்த பொம்பளைங்க. அதுகளுக்கு பேர் என்னென்னா இலை எடுக்கிற பொம்பளைய. ஒரு 15 பேருங்க, ஒரு நாளைக்கு 500 ரூபா கணக்கு போட்டுக்குங்க. மாஸ்டருக்கு 5000 ரூபா சம்பளம், வெங்காயம் உரிக்கிற அம்மாவுக்கு 500 ரூபா சம்பளம். படிக்காத பெண்களின் உழைப்பு சிறுமைப்படுத்தப்படுவதை தெரிந்து கொண்டு ஒரு பெண் படித்தால்தான் ஆண்களுக்கு சமமாக சம்பளம் வாங்க முடியும் என்று பெண்களின் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்த ஒரே தலைவர் நம் தளபதி மு.க. ஸ்டாலின் என்ற தலைவர். பெண்கள் படிக்கணும். ஏன் இன்னைக்கு ஒரு எஸ்பியா இருக்கிற அம்மாவுக்கு பக்கத்தில் எல்லாம் அம்மா அம்மா அம்மா. ஏன்? அந்த அம்மாவிடம் இருக்கும் கல்வியும் அவரிடம் இருக்கக்கூடிய பதவியும் தான் ஒரு பெண்ணுக்கு கௌரவத்தை பெற்றுத்தரும் என்று பெண்களை படிக்க வைத்த தலைவர் நம்ம தலைவர். அதனால தான் இந்தியாவிலேயே அதிகம் வேலைக்கு போகும் பெண்கள் 41% வேலைக்கு போகும் பெண்கள் இருக்கும் மாநிலம் நமது தமிழ்நாடு என்பதை இந்தியாவிலேயே முதல் மாநிலம் நம்ம தமிழ்நாடு. இப்படி பல முதலிடங்களை நமது தமிழ்நாடு பெற்றிருப்பதற்கு காரணம் நம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர். வருகின்ற 2026 ஆகஸ்ட் 15 அன்று மீண்டும் சென்னை கோட்டையிலே கொடியேற்ற போவது எங்கள் தளபதி MK Stalin அவர்கள்தான். எடப்பாடி பழனிசாமி எங்கே கொடியேற்றிட்டு இருப்பார்னா, சிலுவம்பாளையத்தில் அவர் வீட்டு முன்னாடி ஒரு கொடிமரத்தை ஊனி ஜனகணமன ஏற்றி சளிட்டடிச்சு அவராக முட்டாய் கொடுத்துக்கிட்டு இருப்பார். மீண்டும் முதல்வராக போவது எங்கள் தலைவர் தான் என்று சொல்லி இந்த அருமையான கூட்டத்தை ஏற்பாடு செய்த சென்னை தெற்கு மாவட்டத்தைச் சேர்ந்த இந்த பகுதியை சேர்ந்த அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் சொல்லி மீண்டும் நமது தலைவரை முதலமைச்சர் ஆக்குவோம். உதிக்கட்டும் உதய சூரியன், 2026 மலரட்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி. 72வது பிறந்த நாள் நம்ம தலைவருக்கு. அந்த 7 2 எதையும் காட்டுதுன்னா 7வது முறையாக திமுக ஆட்சிக்கு வர வேண்டும், அதுதான் 7. 2 என்பது எதை காட்டுகிறதுனா இரண்டாவது முறையாக தளபதி MK Stalin முதலமைச்சர் ஆவார், அதுதான் 72வது பிறந்த நாள். அந்த பிறந்த நாளில் 7வது முறை திமுக ஆட்சிக்கு வர வேண்டும், இரண்டாவது முறையாக ஸ்டாலின் முதல்வராக வேண்டும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.